Vijayயும் sangeetha அவங்களும் பிரிஞ்சுட்டாங்களா? யாருங்க சொன்னது? என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? வாங்க இதை பத்தி பார்க்கலாம். vijay அவங்களும் sangeetha அவங்களும் பிரிஞ்சுட்டாங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விவாகரத்து செய்திகள் போயிட்டு இருக்கு. ஒரு பிரபலம் இப்ப ஒரு விஷயத்த வெளிப்படையா பேசியிருக்காங்க. இந்த சூழல்ல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் ஒரு பேட்டியை கொடுத்திருக்காங்க. vijay அவருடைய நடிப்புல கடைசியா கோட் படம் வெளியாக, அந்த படத்துல நடிக்கிட்டு இருக்கும் போதே தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்ப கட்சியோட வேலைகள் தான் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. அடுத்து ஒரே ஒரு படத்துல மட்டும் vijay அவரு நடிக்க இருக்காரு. அந்த படத்தோட வேலைகளும் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ண இருக்காங்க. ஒரு பக்கம் கடைசி படத்துல நடிச்சு வராரு, இன்னொரு பக்கம் அரசியல்னு பயங்கரமா கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு பக்கம் வந்து sangeetha அவங்கள பத்தியும் தேவையில்லாத கருத்துக்களும் சமூக வலைதளத்துல போயிட்டாங்க இருக்காங்க. கொஞ்ச நாளாவே இவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வேகமா பரவிக்கிட்டு இருந்துச்சு. sangeetha அவங்க சண்டை போட்டுட்டாங்க, அதாவது அரசியலுக்கு வந்தது பிடிக்கல அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது மாநாட்டுல கூட அவங்க வராததுனால இதை வச்சு எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கடுமையா வந்துட்டு இந்த செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. இதுக்கு அவங்களுடைய தரப்புலையும் வந்து எந்த ஒரு பதிலடியும் கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு உண்மைதான் போல அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பிரபலங்கள் நிறைய பேர் வந்து இப்படிதான் பிரச்சனை அப்படின்னு ஏதாவது செய்திகள் வந்துச்சுன்னா கொஞ்ச நாள்ல அவங்க பிரிஞ்சுட்டாங்க, விவாகரத்து அப்படிங்கிற மாதிரி அவங்களே அவங்களுடைய தரப்புல இருந்து ஏதாச்சும் அறிக்கை வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாம sangeetha அவங்க வராம இருந்ததும் சந்தேகத்துக்கு காரணமா இருந்துச்சு. சொல்ல போனா அவங்க எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே vijay அவருடைய தனிப்பட்ட நிகழ்ச்சியில கலந்துக்கவே இல்லை. இது வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க, நான் vijay அவருடைய தீவிரமான ரசிகை, அவரோட வீட்டுக்கு போனேன், ஆனா அவரை பார்க்க முடியல. இருந்தாலும் அவங்களுடைய மனைவி sangeetha அவங்களையும் மகனையும் சந்திச்சேன். இரண்டு முறை அந்த வீட்டுல வச்சு sangeetha அவங்களுக்கு மேக்கப் போடுற வாய்ப்பு கிடைச்சது. அது காரணமா தான் அவங்களுடைய வீட்டுக்கே நான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த உண்மை வந்து அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அடப்பாவமே, தேவையில்லாத வதந்தி எல்லாருமே கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. sangeetha அவங்க லண்டனுக்கு போயிட்டாங்க, அவங்க ஊர்லயே இல்ல, அவங்க வந்து vijay அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க இனிமேல் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் ஏகப்பட்ட செய்திகளை எழுதிக்கிட்டு இருந்தாங்களே, இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்ப அவங்க கொடுத்த பேட்டி வந்து சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. sangeetha அவங்க வீட்டுல தான் இருக்காங்க. அங்க சஞ்சய் அவரையும் பார்த்திருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்ல. vijay அவர் வந்து அரசியல் வந்து தனிப்பட்ட விஷயம், அதுல நான் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் வந்து அதுல சார்ந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிதான் அவங்களுடைய குடும்பத்தை இதுக்குள்ள கொண்டு வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதனாலதான் sangeetha அவங்களும் எங்கேயுமே வராம இருந்திருக்காங்க. vijay அவர்கள் வந்து தனியா இந்த எல்லா விஷயங்களையும் பாத்துக்கிறதா சொல்லிட்டதாகவும், அதனாலதான் sangeetha அவங்க எங்கேயுமே வராம இருக்காங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இவங்க வந்தா ரொம்பவே கூட்டம் அதிகமாகும், அதை வந்து சமாளிக்க முடியாது, இதுக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஆயிருக்கு, கூட்டத்துல வந்து சிக்க வேண்டாம் அப்படிங்கறதுனாலதான் பாதுகாப்பு கருதியும் அவங்களெல்லாம் வர வைக்கல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. இப்ப எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. sangeetha அவங்க இங்கதான் இருக்காங்க, vijay அவருடைய வீட்டுல தான் இருக்காங்க. vijay அவர் தான் பிஸியா இப்ப பட வேலைகள்ல இருக்காரு. வேறெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாகி இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.